அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்காலம் உணர்ந்து குறி சொல்வதற்கான உண்டான மை எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோவில் வச்சுருக்கிறவங்களும் சரி, ஒரு ஆன்மீகத்திலேருந்து ஒரு தெய்வத்தை வந்து வணங்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, குறி சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க. என்னென்னா, நம்மளை தேடி வர்றவங்களுக்கு நம்ம வந்து குறி சொல்லணும் அப்படிங்கிறது சில பேர் ஆசைப்படுவாங்க. அதுக்கு வந்து சித்தர்கள் வந்து ஓலைச்சுவடியில் வந்து குறி சொல்வதற்காகவே பிரத்யேகமாக மை எப்படி வந்து செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவே ஓலைச்சுவடியில் கொடுத்துருக்காங்க. மூலிகைகளை கொண்டு எப்படி வந்து மை அரைக்கிறது அப்படிங்கிறத வந்து ஓலைச்சுவடியில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான், அதுக்கு உண்டான மூலிகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி, அந்த மூலிகைகளை வச்சு எப்படி குறி சொல்கிறதுக்கு உண்டான மை அரைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த குறி சொல்வதற்கு முக்காலம் உணர்ந்து குறி சொல்வதற்கு உண்டான மை செய்வதற்கு தேவையான மூலிகை என்ன அப்படின்னா, கீழா நெல்லி. கிராமப்புறங்கள்லே கிடைக்கும் இந்த மூலிகை கீழா நெல்லி, வெள்ளருக்கு சொல்கிறோம்ல அந்த வெள்ளருக்கு மூலிகை, ஏரலிஞ்சலுடைய விதை, சரிங்களா, வெள்ளை சாரணை மூலிகை, குண்டு மஞ்சள் வந்து ஒரு அந்த உரசி குளிப்பம் பாருங்க, குண்டு மஞ்சள். இந்த மஞ்சள் ஒரு 3 மஞ்சள் எடுத்துக்குங்க. நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா. இந்த மூலிகையில் என்ன, கீழாநெல்லி, வெள்ளருக்கு, வெள்ளைச்சாரணை, இந்த 3 மூலிகைகளையும் என்ன செய்றீங்கன்னா, பௌர்ணமியில சுக்கிர ஓரை இல்லைன்னா குரு ஓரை, இந்த ஓரையில் என்ன செய்யணும்னா காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து என்ன செஞ்சுக்கங்கன்னா, அந்த மூலிகையை வேர் அறாமல் அந்த மூலிகையை அப்படியே பிடுங்கி எடுத்துக்கோங்க. சமூலம், அந்த மூலிகை எல்லாத்தையுமே சமூலம்னா எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துக்குங்க. பிடுங்கி எடுத்துக்கிட்டு அந்த மூலிகைகள், இந்த மூலிகை வேறு மூலிகைகள் எல்லாம் ஒரு புது மண் சட்டி ஒன்று வாங்கிக்கங்க. அந்த மண் சட்டிக்குள்ளே இந்த மூலிகைகளை பூரா போடுங்க. நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், கீழா நெல்லி மூலிகை, வெள்ளருக்கு மூலிகை, ஏரழிஞ்சல் விதை, வெள்ளைச்சாரணை, குண்டு மஞ்சள் ஒரு 3, சரிங்களா. எல்லாத்தையும் அந்த புது மண் பானைக்குள்ளே போட்டுருங்க. போட்டு அதுக்கு ஒரு மூடி மாதிரி போட்டு என்ன செய்யுங்கன்னா, அடுப்பில் வச்சு என்ன செய்யுங்கன்னா எரிங்க. நல்லா ஒரு மணி நேரம் நல்லா எரிச்சிங்கன்னா அந்த மண் சட்டிக்குள்ளே உள்ள அந்த மூலிகைகள், மஞ்சள், இந்த ஏரஞ்சல் விதை எல்லாமே என்ன செஞ்சிடும்னா அப்படியே கறி பக்குவத்தில் வந்துடும். அந்த கறி பக்குவத்தில் வந்த பிறகு அந்த மூலிகைகளை எடுத்து என்ன செய்யணும்னா, கல்வத்தில் போட்டு நல்லா நைஸாக அரைங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா. நைஸாக அரைச்ச பிறகு நல்ல சுத்தமான நாட்டு மாட்டு பசு நெய் என்ன செய்யுங்கன்னா விட்டு, உங்களுக்கு மை பக்குவத்துக்கு தேவையான நெய் விட்டு என்ன செய்யுங்கன்னா நல்லா அரைங்க.
ஏன்னா அரைச்சி முடித்த பிறகு அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இந்தமான வஸ்துக்களை பூரா அதை அந்த இதோட சேர்த்துக்குங்க. சரிங்களா? அந்த மையோட சேர்த்து அரைங்க. நல்லா அரைச்சிட்டிங்கன்னா நல்லா என்ன செய்ய, நைஸாக அரைக்கணும். கட்டி கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா பொருட்களும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அதனால தான் என்ன செய்யணும், நல்லா அரைக்கணும். ஒரு ஒரு 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் நல்லா அரைக்கணும். சோம்பேறித்தனப்பட்டு கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அதை வந்து 1 மணி நேரம் நல்லா அரைக்கணும். எந்த கெட்டியும் இல்லாமல் நல்லா ஒரு பக்குவத்துக்கு அரைச்சி முடித்த பிறகு அதை ஒரு செப்பு டப்பாவில் என்ன செஞ்சிடணும்னா வலிச்சு வச்சிடணும். அதை ஒரு செப்பு டப்பாவில் வலிச்சு வச்சுக்கிட்டு அதே பௌர்ணமி நாளில் இரவு என்ன செய்றீங்கன்னா, உங்கள் தெய்வத்து முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி உங்கள் தெய்வத்துக்கு ஒரு தேங்காய், வாழைப்பழம், பூலாம் போட்டு படையல் போட்டு ஒரு பூஜையை போட்டுருங்க. பூஜையை போட்டுட்டு உங்கள் முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க செப்பு டப்பியில் மை, அந்த மையை என்ன செய்றீங்கன்னா அந்த தாம்பாளத்தில் வச்சு அந்த தாம்பாளத்தை சுற்றி ஒரு பூ போட்டுருங்க. அந்த மையை சுற்றி ஒரு பூ, கொஞ்சம் மல்லிகைப்பூவோ ஏதோ வச்சு அந்த மைக்கு என்ன செய்யணும்னா சூடம், சாம்பிராணி, பத்தி இதெல்லாம் காமிச்ச பிறகு என்ன செய்யுங்கன்னா வடக்கு திசையில் உட்காந்துக்குங்க. சரிங்க? வடக்கு திசையை பார்த்து உட்காந்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை, அதாவது முக்காலம் உணர்ந்து குறி சொல்லக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா அந்த மைக்கு உரு கொடுங்க. எத்தனை உரு கொடுக்கணும்? 10,008 உரு கொடுக்கணும். நல்லா எண்ணிக்கை வச்சுக்கோங்க, 10,008 உரு. சரிங்களா? இந்த மாதிரி 10,008 உரு கொடுத்தீங்கன்னா இந்த மையானது உயிர் பெறும். சரிங்களா? இந்த மை உயிர் பெற்றுச்சு அப்படின்னா அந்த மையை எடுத்து நெத்தியில நீங்கள் வச்சுக்கிட்டீங்க. நீங்கள் இப்போ ஒரு தெய்வத்தை கும்பிடும் போது அந்த மையை எடுத்து நெத்தியில வச்சுக்கிட்டு பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் தெய்வத்தை நினச்சிட்டு தியானத்தில் உட்காடுறீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி யார் வந்து உட்காந்துருந்தாலும் நீங்கள் சாமி ஆடணும்னு தேவை கிடையாது, எந்த விஷயமும் தேவை கிடையாது. உங்கள் முன்னாடி ஒரு நபர் வந்து உட்காந்தானா அவங்களுடைய A to Z எல்லாமே உங்கள் நினைவுக்கு வரும். கண்ணை மூடி நீங்கள் ஒரு நிமிஷம் கண்ணை மூடினாவே உங்கள் நினைவுக்கு வந்து அந்த முக்காலத்தை உணர்த்தும். அவருடைய முக்காலம்னு என்னது? நடந்த காலம், நடக்கின்ற காலம், நடக்க போகிற காலம், இந்த மாதிரி இந்த 3 காலங்களையுமே நம்மளுக்கு கொண்டாந்து உணர்த்தும். அதை வந்து என்ன செய்யணும்னு வச்சுக்கோ, புரிஞ்சு அவங்களுக்கு நம்ம அந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அதை அவங்க அப்படியே இது பண்ணுவாங்க. சரிங்களா? அதை முக்காலம் உணர்ந்து குறி சொல்லக்கூடிய மை. சரிங்களா? இந்த விஷயத்த வந்து யாரும் வந்து தப்பாக பயன்படுத்தாதீங்க. என்ன வச்சுக்கோங்க, இந்த குறி சொல்கிற மை வந்து இந்த மையை நல்ல முறையில் நம்ம அரைச்சி நல்ல முறையில் உரு கொடுத்து நம்ம நெத்தியில் வச்சாவே போதும். உங்கள் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு தியானத்தில் உட்கார்ந்தே போதும், அனைத்து விஷயங்களையுமே நம்ம பார்க்கலாம். திருடு போன பொருளை பார்க்கலாம், எங்கே இருக்குங்கிறத பார்க்கலாம், எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்க்கலாம். இதை வந்து நம்ம முறையோட கை கொண்டு போகணும். சரிங்களா? அதனால் இந்த மையை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். உங்க தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. இந்த மையை எல்லாருமே பயன்படுத்தலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மையை பயன்படுத்தும் போது அசைவ உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிற கூடாது. சரிங்களா? உடல் சுத்தபத்தமாக இருக்கணும்.
அல்ல எந்நேரம் தெய்வ சிந்தனையோடு நம்ம இருக்கணும், சரிங்களா? அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மையை பயன்படுத்தினா வேலை செய்யும், சரிங்களா? இதை வச்சு இப்போ உள்ள எக்கச்சக்கமான பேர் இந்த குறி சொல்கிறவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மையை தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க. இதனால எந்த விதமான பின் விளைவுகளும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் மூலிகைகளை கொண்டு அரைக்கக்கூடிய மைப்பக்குவம், சரிங்களா? அதனால் எல்லாருமே இதை வச்சு பயன்படுத்துங்க, சரிங்களா? அந்த மந்திரம் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதை வச்சு எல்லாருமே மையை நீங்களே அரைச்சி பாருங்கள். நல்ல முயற்சி இருக்கிறவங்க இந்த மூலிகைகளை கரெக்டாக எடுத்து என்ன செய்யுங்கன்னா அரைச்சி மை செய்யுங்க. செஞ்சு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.